அனைவருக்கும் வணக்கம். Karpathuias நான் உங்கள் குபேந்திரன். இப்போ ஒரு சில கொஸ்டின்ஸ், ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு இந்த கொஸ்டின் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் கேட்டிருக்கேன். 10க்கு எத்தனை தெரியுதுன்னு சொல்லுங்க. அதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ராவா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவோம். இப்போ முதல் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய வருவாய் என்னும் கருத்துருவை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடியதுதான். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குஸ்நெட்ஸ். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையின் மொத்த உற்பத்தியில் எத்தனை வகை பயிர்களை மதிப்பை வைத்து கணக்கிடப்படுகிறது? ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க, எத்தனை வகை பயிர்களின் மதிப்பை வைத்து கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் 64. கரெக்டா சொல்லியிருக்கீங்களா? அடுத்தது ஓர் ஆண்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஓர் ஆண்டின் ஒரு நாட்டில் வசிக்கும் நபரின் சராசரி ஆண்டு வருமானம் என்பது டேஸ். சராசரி ஆண்டு வருமானம் என்பது தலா வருமானம், பெர் கேபிட்டா இன்கம். அடுத்தது ஜிடிபி. ஜிடிபினா உங்களுக்கு தெரியும், கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்தி. ஸோ இப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிடிபியில இருந்து டெப்ரிசியேஷன், அதாவது தேய்மானத்தை கழித்தால் என்ன வரும்? ஸோ ரொம்ப முக்கியம். இது ஜிடிபி அப்படின்னு சொல்றதுனால என்டிபி வரும். அதுவே ஜிஎன்பி அப்படின்னு சொன்னா தேசிய வருவாய்னு சொல்லுவாங்க, மொத்த தேசிய வருவாய். இதுல இருந்து டெப்ரிசியேஷன் கழிச்சோம்னா நெட் நேஷனல் ப்ராடக்ட் வரும். ஸோ இது பத்தின ஃபுல் டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்க, நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல இது எல்லாமே ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து சொல்லுவோம். நம்ம Karpathuiasல நான் சொல்லலை. ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் சொல்றேன். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா PQIL அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னே ஒரு விரிவாக்கம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேயா? PQILல எது சேர்க்கவே மாட்டாங்க? PQILனா என்ன? ஸோ PQILல எது சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டா தனிநபர் வருமானம் சேர்க்க மாட்டாங்க, மக்களுடைய வாழ்வாதாரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ இப்போ PQIL அப்படின்னு சொல்லும்போது இது எந்த, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான physical quality of life index அப்படின்னு சொல்லுவாங்க. Physical quality of life index அதனுடைய சுருக்கம் தான் PQIL. So PQILல இந்தியாவுடைய ஸ்கோர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் 189 நாடுகள்ல இந்த PQIL வந்து பார்த்தீங்கன்னா 117. இது வந்து இந்தியாவுடைய ஸ்கோர். இது வந்து இந்தியாவுடைய ஸ்கோர். ஓகே, அடுத்தது GST. GSTயின் வரி மதிப்பு எத்தனை ஸ்லாபா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 5 ஸ்லாபா வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பின்வரும் வரியில் எது நேர்முக வரி? நல்லா கவனிச்சுக்கோங்க, டைரக்ட் டாக்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது நேர்முக வரி? ஸோ இங்க பாத்தீங்கன்னா சர்வீஸ் டாக்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா மறைமுக வரி. GST கீழே இதுதான் இருக்கு. இதையும் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் கீழே சேர்த்தாங்க. வெல்த் டாக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து சொத்து வரி இல்லைன்னா செல்வ வரின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் வராது. ப்ரோக்ரெசிவ் டாக்ஸும் வராது. இன்கம் டாக்ஸ், இன்கம் டாக்ஸ் தான் நம்ம நேரடியா போய் வரி கட்டுவோம்.
நம்ம நேரடியா போய் வரி கட்டுவோம். ஸோ நம்ம நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இ ஃபில்லிங் பண்ணி பண்ணக்கூடியது இந்த இன்கம் டேக்ஸ், வருமான வரி. அடுத்தது prevention of corruption act enacted in dash. எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் தடுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது? ஏன்னா இன்கம் டேக்ஸ்னு வரும்போது அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வைக்கிறது நல்லா இருக்கும், அதனால இதை வச்சிருக்கிறோம். ஸோ எந்த வருஷம்? 1988. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேபி இந்த வரக்கூடிய Group 4ல கேட்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இந்தியா தசம நாணய முறைக்கு மாறிய காலம் என்ன? தசம அதாவது டெசிமல் கரன்சி சிஸ்டத்துக்கு மாறின வருடம் என்னன்னு கேட்கிறாங்க. ஏப்ரல் 1957. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான question, expenditure tax was introduced in India in 1957 by dash. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம்ல கொஸ்டின், அதுக்கு சம்பந்தமானது தான் இது. இந்தியாவில் செலவு வரி 1957 யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடி கிருஷ்ணமாச்சாரி. நீங்க டிடி கிருஷ்ணமாச்சாரின்னு சொல்லும் போது அரசியலமைப்புல ரொம்ப முக்கியமான நபரா இருப்பாங்க. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா டிராஃப்டிங் கமிட்டியில இருப்பாங்க. ஸோ இவர் யாரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு டிராஃப்டிங் கமிட்டியில வந்தாங்க? பாலிட்டி பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். யாரை ரீப்ளேஸ் பண்ணி இவர் வந்தாங்க தெரியும்னா கமெண்ட் செய்யவும். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், 11வது கொஸ்டின் உங்களுக்கான கேள்வி. ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின்ல கூற்று காரணம் வைக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு விடை தெரியும்னா கமெண்ட் செய்யவும். ஆன்சர் ஏபிசிடியில எது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஸோ கொஸ்டின் நம்பரை மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோல பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.